வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த முக்கியமான பதிவுன்னா pgtrb தேர்வில் எப்படி வந்து ரிசல்ட் வந்து வெளியிடுவாங்க, அதாவது பார்ட் ஏ ஃபஸ்ட்டு வருமா, பார்ட் பி ஃபஸ்ட்டு வருமா, அல்லது ரெண்டுமே ஒன்றா சேர்த்து மார்க்கை ஆட் பண்ணுவாங்களாம். இது ஒரு பதிவு வந்து நம்ம ஷேர் பண்ண போகிறோம் நண்பர்களே. இது இல்லாமல் நம்ம இடத்தில் தேர்வரே ஒருத்தர் வந்து அவர் வரலாறு மேஜரை, நான் பார்ட் ஏ பார்ட் பி ரெண்டுத்துலேயுமே சேர்ந்து நான் எழுபது மதிப்பெண்கள் பெற்றுள்ளேன், எனக்கு கிடைக்குமா அப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ அவருக்கும் பதில் அளிக்கும் விதமாகத்தான் இந்த பதிவு வந்து இருக்க போகுது. நண்பர்களே, பார்ட் ஏன்றது வந்து தமிழ் தகுதி தேர்வு. தமிழ் தகுதி தேர்வு. இந்த தமிழ் தகுதி தேர்வில் நாற்பது சதவீத மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும். நாற்பது சதவீத மதிப்பெண்கள்னால் எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, அங்கே நமக்கு அந்த பார்ட் ஏல கொஷின்ஸ் வந்து முப்பது இருக்கும். ஒன்று டு இருபது வரைக்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு கொஷினுக்கும் ரெண்டு மதிப்பெண்கள், அப்போ நாற்பது மதிப்பெண்கள். அடுத்து இருபது டு முப்பது வரைக்கும் ஒரு மதிப்பெண்கள், அப்போ பத்து மதிப்பெண்கள், அப்போ மொத்தம் ஐம்பது மதிப்பெண்கள். இதில் நாற்பது சதவீதம், நாற்பது சதவீதம்ன்றதுன்னா இருபது மதிப்பெண்கள். இந்த இருபது மதிப்பெண்கள்ன்றது முழுக்க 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 உள்ளே வர்றதுக்கான ஒரு கீ மாதிரி அது, சரிங்களா? அது வந்து இந்த மதிப்பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. முற்றிலும் தவறான விஷயம். இது முழுக்க முழுக்க நீங்கள் உங்களுடைய பார்ட் பி வேலிடேட் பண்ணுறதுக்கு இது ஒரு தகுதி மாதிரி, சரிங்களா? இது ஒன்லி ஒன் தகுதி மட்டும்தான். மற்றபடி வந்து இந்த மதிப்பெண்கள் பார்ட் ஏ மதிப்பெண்கள் சேர்ப்பாங்களா அப்படின்னா இல்லை. நீங்கள் உள்ளே வர்றதுக்கு மட்டும்தான், ஒரு சாவி மாதிரின்னு வச்சுக்கிங்களா. நீங்கள் உள்ளே வந்துட்டால் அதை வந்து ஏ வந்து மறந்துடுவாங்க. அப்போ இருக்கிற கொஷின்ஸ் வந்து பார்ட் பி, இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் வந்து கொடுப்பாங்க. இந்த நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் மட்டுமே தான் நீங்கள் அந்த போட்டிக்கு, சரிங்களா, அந்த ரேங்க் லிஸ்ட்டுக்கு இதுக்கு வந்து போட்டியிடுவதற்கான ஒரு கட் ஆஃப், சரிங்களா? மற்றபடி வந்து part A plus part B ரெண்டு சேர்த்து கட் ஆஃப் போடுவாங்களான்னா கண்டிப்பாக போட மாட்டாங்க. கட் ஆஃப் வந்து போட மாட்டாங்க, சரிங்களா? ஒன்லி ஒன் நீங்கள் பார்ட் பி அந்த பேப்பர் உங்களுடைய மார்க் வந்து வேல்யூஷன் பண்ணி நீங்கள் தகுதியாகணுன்னா நீங்கள் பார்ட் ஏ வந்து நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் உங்களுக்கு நாற்பது சதவீத மதிப்பெண்கள் எடுத்தாக வேண்டும். அப்படின்னா தான் பார்ட் பி உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணுவாங்க. இல்லை என்றால் நீங்கள் பார்ட்டு ஏ வந்து சப்போஸ் வந்து தோல்வி அடைந்து பத்தொம்பது மார்க்கு பதினெட்டு மார்க்குன்னு வச்சுக்கிங்களா. அப்போ பார்ட் பி என்ன சார் பண்ணுவாங்க, கரெக்ஷன் பண்ணுவாங்களான்னா not valid, ஓகேங்களா? உங்கள் பேப்பரை வந்து கரெக்ஷன் பண்ண மாட்டாங்க. இது கூட வந்து தெரியாமல் நம்மிடத்தில் வரலாறு படித்த ஒரு ஆசிரியர். அவர் வந்து பார்த்தோன்னா ஸ்கூலுக்கு எஸ்எம்சி மூலியமாலாம் போகிறாரு. அப்படி போகும்போது இந்த விஷயத்தை கூட பேசிக் தெரியாமல் வந்து நம்மிடத்திலே பகிர்றாரு. என்னன்னு பகிர்றாரு? ரெண்டு சேர்ந்து ஏ ப்ளஸ் பி இதெல்லாம் சேர்ந்து எனக்கு எழுபது மார்க் வருகிறது, நான் கண்டிப்பாக போய் விடுவேன் அப்படிலாம் சொல்கிறாரு. நண்பர்களே, அவங்க முற்றிலும் அந்த பகுதி ஏன்றது தகுதி மட்டுமே, மற்றபடி வந்து வேறு எந்த விஷயமும் இல்லை நண்பர்களே. பி மட்டுமே உங்களுக்கு கால்குலேட் பண்ணுவாங்க. இது வந்து தெரிஞ்சுக்கிங்க. தெரிஞ்சுங்க பரவாயில்ல, தெரியாத என்னடா இது மீண்டும் சொல்கிறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. நான் அவருக்காக தான் முற்றிலும் இந்த பதிவையே வந்து பண்ணியிருக்கேன், சரிங்களா? எனவே தெரியாதவங்களுக்கு இது ஷேர் பண்ணி விடுங்க, பார்க்கட்டும், தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் அடுத்த ஒரு trb அப்டேட்டில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. நிச்சயம் இந்த பதிவு பிடிச்சிருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. தயவுசெய்து ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே.